Ahaa Visu மையநேய அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். அங்கம் வெட்டியவன் பாகம் இரண்டு. சித்தனுடைய கெட்ட எண்ணங்களால் மனது மிகவும் துயரமடைந்த கமலவல்லி நடந்த விஷயங்களை கணவனிடம் சொன்னால் கணவனுக்கும் சித்தனுக்கும் சண்டை ஏற்பட்டு வயதான தன் கணவன் இறந்து விடுவான் என்று பயந்து நடந்த விஷயங்களை எல்லாம் சொல்லாமல் மறைத்து விட்டாள். இறுதியில் திக்கற்ற சோமசுந்தரரை சரணடைந்தாள். இறைவா, என்னையும் என் கணவரையும் இந்த இக்கட்டிலிருந்து காப்பாற்றுங்கள் என்று கத கதறினாள். மாணிக்க மாலையின் அழுகுரலை கேட்டு இறைவனார், அதாவது சோமசுந்தர கடவுள், மாணிக்க மாலைக்கு உதவ அருள் உள்ளம் கொண்டார். மறுநாள் இறைவனார் வாலாசிரியரின் உருவத்தில் சித்தனின் வாட்பயிற்சி கூடத்திற்கு சென்றார். சித்தனிடம், சித்தா, இளைஞனான நீயும் வயதான நானும் நாளை வாட்போர் புரிந்து நம்மில் வல்லவர் யார் என்பதை காண்போம். ஆதலால் நீ நகருக்கு வெளியே வந்து என்னுடன் வாட்போர் புரி என்று கூறினார். இதனை எதிர்பார்த்து காத்திருந்த சித்தன் அதற்கு சம்மதித்தான். நாளை நடைபெறும் போரில் எளிதாக வெற்றி பெற்று வாலாசிரியனை ஊரை விட்டு துரத்திவிட்டு மாணிக்க மாலையை அடைந்துவிட வேண்டும் என்று பகல் கனவு கண்டு மனதிற்குள் எண்ணினான். மறுநாள் மதுரை மாநகரின் வெளியிடத்தில் சித்தனுக்கும் வாலாசிரியன் உருவில் வந்த இறைவனுக்கும் சோமசுந்தர கடவுளுக்கும் வாட்போர் தொடங்கியது. இருவரும் நீண்ட நேரம் போர் புரிந்தனர். வாலாசிரியர் அங்கிருந்தோர் அனைவருக்கும் கேட்கும்படி, உன் குருவின் மனைவியை விரும்பிய உள்ளத்தையும் தகாத வார்த்தை பேசிய நாக்கையும் தொட்ட கைகளையும் கெட்ட எண்ணத்தோடு பார்த்த கண்களையும் காத்து காத்துக்கொள் என்று கூறினார். பின்னர் சித்தனுடைய அங்கங்கள் ஒவ்வொன்றையும் வெட்டி வீழ்த்தினார். பின்னர் அவ்விடத்திலிருந்து மறைந்தார். தங்களுடைய ஆசிரியரை காணாது வாலாசிரியரின் மாணவர்கள் திகைத்தனர். தங்களுடைய ஆசிரியரை தேடி அவருடைய இல்லத்திற்கு சென்றனர். வாலாசிரியரின் இல்லத்தில் இருந்த அவருடைய மனைவியிடம் வாலாசிரியர் எங்கே என்று கேட்டனர். மாணிக்கமாலை வாலாசிரியர் இறைவனை வழிபட திருக்கோயிலுக்கு சென்றதாக தெரிவித்தார். அப்போது வாலாசிரியர் தனது இல்லத்திற்கு வந்தார். அவரிடம் மாணவர்கள் சித்தனை கொன்றபின் தாங்கள் எங்கே சென்றீர்கள் என்று கேட்டனர். அதற்கு என்ன பதில்? அதை நாளை பாகம் மூன்றில் பார்க்கலாமே. இதையெல்லாம் லைக் செய்யுங்கள்.